Hello guys, welcome to Cricket Thakavalgal. நேற்று ஆக்ஷனில் மும்பை இந்தியன்ஸு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க. ஸோ அர்ஜுன் டெண்டுல்கர், நம்ம சச்சின் டெண்டுல்கருடைய சன் அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து ஆக்ஷனில் வந்து வந்தார். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் தான் இருந்தார். பட் இருந்தாலுமே ஒரு சான்சஸ் கூட அந்த அளவுக்கு கொடுக்கல அவருக்கு. ஸோ இருப்பையும் மீண்டும் வந்து ஆக்ஷனுக்கு வந்தார். நேற்று நேற்று ஆக்ஷனுக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, மும்பை வந்து அவரை கண்டுக்கவே இல்லைங்க, மதிக்கவே இல்லை. அடா போங்கடா, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, என்னடா இது அர்ஜுன் டெண்டுல்கருக்கு வந்த சோதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம நேற்று நினைச்சோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக மும்பை வந்து பாவம் புண்ணியம் பார்த்து வந்து அவரை பிக் பண்ணி, ஸோ ஓகே பேக்கப்பாக ஏதோ ஒரு ஓரமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பிக் பண்ணி அப்படி வச்சுக்கிட்டாங்க. எப்படியும் வந்து பிக் பண்ணாம மட்டும் என்ன உள்ள லெவன்ஸில் வந்து போடவா போகிறாங்க, கண்டிப்பாக போட போகிறதில்ல. ஸோ முப்பது லட்ச ரூபாய் வாங்கின்னு வந்து போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அந்த மாதிரி ஒரு திட்டத்தோட தான் நேற்று அர்ஜுன் டெண்டுல்கரை வந்து பிக் பண்ணி அவரை வச்சிருக்காரு. ஸோ பட் இருந்தாலுமே அந்த முப்பது லட்சத்துக்கு அவங்க எடுத்தாருங்களா. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போய் அவரை வந்து எடுத்திருக்கலாமே, ஏன் அவரை வந்து முதல் டைம் வந்து எடுக்காதது மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நேற்றுல ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எல்லா அணிகளுமே தீவிரமா எல்லா யங்ஸ்டர்ஸுமே வந்து பிக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அர்ஜுன் டெண்டுல்கரும் ஏதோ விலை போவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மும்பை தவிர வேற ஏதாச்சும் டீம் அவரை வந்து எடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே கடைசியாக பார்த்தீங்கன்னா மீண்டும் மும்பைக்கே வந்திருக்காரு. ஸோ அவரையும் வந்து வருஷ வருஷம் அவர் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறாரோ அதே விலைக்கு வந்து எல்லா டீமும் வந்து எடுக்காம மும்பை மட்டுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் சான்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியல. ஸோ சான்ஸ் கொடுத்தா தானே அவருக்கும் வந்து அவருடைய டேலண்ட் வெளியே வரும். ஸோ என்ன பண்றாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். அப்பதான் வந்து ஸோ ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் அப்படின்னா மற்ற அணிகளும் வந்து ஏலத்துக்கு போகும்போது மற்ற அணிகளும் அவர் எடுக்கிறதுக்கு முன் வருவாங்க. பட் இருந்தாலுமே மும்பை இந்தியன்ஸ் வந்து அதை பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ எல்லாருமே எடுத்து வைக்கிறாங்க, எல்லா பிளேயருமே எடுக்கிறாங்க. பட் எல்லாருக்குமே சான்ஸ் கொடுக்க கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது தான். பட் இருந்தாலுமே மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக இதை யோசிச்சிருக்கணும். டெண்டுல்கருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கரை வந்து எடுத்து அவர் வந்து சும்மா வச்சிட்டு இருக்காங்க. வேற ஏதாச்சும் டீம் வந்து அவர் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. பட் இருந்தாலுமே ஆக்ஷன்ல அவர் எடுக்காம போயிருந்தா கூட பரவாயில்ல. பட் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பா அது மும்பைக்கு மிகப்பெரிய ஒரு அடியா தான் இருக்கு. ஸோ இந்த டீ இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லா டீமே டோட்டலா வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா நிறைய முக்கியமான பிளேயர்ஸ் வந்து இந்த டைம் வந்து அன்சோல்ட் ஆயிருக்காருங்க. அதுதாங்க ரொம்பவே வருத்தமான விஷயமா இருக்கு. ஸோ நிறைய முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே அன்சோல்ட் ஆயிருக்காங்க. அது ரொம்பவே எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது யாராலையுமே நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக்ஷன்ல வந்து அந்த டீம் எந்தெந்த பிளேயர் வேணுன்றதை அவங்க தான் டிசைட் பண்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே மக்களே, ஸோ சச்சின் டெண்டுல்கர் மகன் அர்ஜுன் டெண்டுல்கரை மும்பை இந்தியன்ஸ் இப்படி செய்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.